அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான உளுத்தம்பருப்பு கேக் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இது ரொம்பவே ஹெல்த்தி, அதோட ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நார்த் சைடில் வந்து இது ரொம்ப ஒரு ஃபேமஸான ட்ரெடிஷ்னல் ரெசிபி. இதை நிறைய டிஃப்ரெண்ட்டான வெரைட்டியில் செய்வாங்க. அதில் ஒரு டிசைனில் இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நான் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் அடியில் சால்ட் கொட்டிட்டு அதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் இதே மாதிரி விசில் எடுத்துகிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஹீட் பண்ணலாம். மைக்ரோ ஓவனாக இருந்தால் ஒரு ஒன் மினிட் ஃப்ரீ ஹீட் பண்ணால் போதும். அடுப்பில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் நல்லா சூடு பண்ணிக்கலாம். நெய் நல்லா சூடான பிறகு இங்கே பார்த்தீங்கன்னா முந்திரி திராட்சை ரெண்டும் சேர்த்து ஒரு சின்ன கப்பில் அரை கப் அளவுக்கு வச்சுருக்கேன். இதை லைட்டாக நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸும் உங்கள் விருப்பம் போல் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பொதுவாகவே குழந்தைங்களுக்கு கேக்குனால் ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து கேக்கையே இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா ஒரு ஹெல்த்தியாக வளருவாங்க. இதை வந்து செஞ்சுட்டு வீட்டில் எல்லோரும் சேர்ந்து நான் சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. இதில் கொஞ்சம் தேங்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஒரிஷாவில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்னு சொல்லுவாங்க. நிறைய வெரைட்டியில் செய்வாங்க, விதவிதமாக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான இதில் அடுப்பில் செய்வாங்க, அது இன்னும் சூப்பராக இருக்கும். நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். முதல்ல இங்கே பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு மாவு ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கேன். ஒரு கிண்ணம் அளவுக்கு உளுத்தம்பருப்பு மாவு இங்கே எடுத்துக்கலாம். அதே கிண்ணத்தில் அரை கிண்ணம் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இட்லி தோசை செய்கிற மாதிரியே மாவு அரைக்கும் போது அதிலிருந்து ஒரு கப் அரை கப்பு எடுத்து வச்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு அடிக்கடி எப்போ செஞ்சு கொடுக்க உங்களுக்கு டைம் இருக்கோ அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது இது. நம்ம சோடா ஆயில் எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் செய்ய போகிறோம். ட்ரை ஃப்ரூட்ஸும் அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காயும் நான் வந்து நெய்யில் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துடலாம்.
இதோட கூடவே ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம் ஃப்ளேவருக்காக. நீங்கள் வந்து ஃப்ளேவருக்கு வேறு ஏதாவது எசன்ஸ் வேணும்னா சேர்க்கலாம். நான் எசன்ஸ்லாம் எதுவும் சேர்க்கலை. இந்த பிரியாணி இலை தான் ரெண்டு சேர்த்துருக்கேன். இதோட கூட இங்கே ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் சர்க்கரை வேண்டான்னு நினச்சிங்கன்னா வெல்லம் வந்து தண்ணி கொஞ்சமாக காய்ச்சி அதை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு சிட்டிகை அளவு. இனிப்பு செய்யும்போது நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னா அந்த டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் கூடி வரும். அதனால் ஒரே சிட்டிகை அளவுக்கு உப்பு, ஒரு நாலு ஏலக்காய். ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து நீங்கள் விருப்பப்படி சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும், ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. நான் வந்து ஒரு ஒரு சிட்டிகை அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். இங்கே வந்து நெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மிக்சிங் மாவு ரொம்ப கெட்டியாக இருந்தால் உளுத்தம்பருப்பு கெட்டியாக இருக்குது, அதனால் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சும்மா லைட்டாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து இட்லி மாவு பதத்துக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற் ஏற்கனவே நீங்கள் வீட்டில் கேக் செய்வீங்கன்னா இந்த மாதிரி கேக்கு மாவு எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குமோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்கன்னா நீங்கள் வந்து இட்லி மாவு பதத்துக்கு இந்த மாவு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இது இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஏற்கனவே ஒரு ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க உளுத்தம்பருப்பு வச்சு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக அப்லோட் பண்ண சொல்லி. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டு, அதோட ஹெல்த்தியும் அதிகமானதுங்க. நிறைய டிஃப்ரெண்ட்டில் இந்த மாதிரி பிட்டா வந்து ஒரியாவில் செய்வாங்க. பிட்டானா ஸ்வீட்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு மாடலில் இன்றைக்கி நான் செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சொல்லுங்கள். நான் நிறைய வெரைட்டிஸில் இதில் அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் நான் அடியில் வந்து நெய் நல்லா தடவிக்கலாம். அப்போ தான் நம்ம எடுக்கும்போது ஈஸியாக வரும். கொஞ்சம் நெய் வந்து எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. நெய் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதில் சேர்த்துக்கலாம். பாதி அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம அப்படியே வைக்கலாம். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நல்லா உப்பி வரும். நம்ம வந்து பேக்கிங் சோடா எதுவும் சேர்க்கலை. நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க, நல்லா உப்பி வரும். ஆனால் சேர்க்க வேண்டாம். குழந்தைங்களுக்கு இதை இப்படியே ஜென்ரலாக நம்ம ஒரு எந்த வெளி ஐட்டம் சேர்க்காம கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த உப்பு வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நாங்கள் மிக்ஸ் பண்ணுறதுக்குள்ளே இந்த உப்பு இங்கே நல்லா சூடாயிடுச்சு. இதில் அடியில் இதை வச்சிடலாம். வச்சுட்டு அது மேலே ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். தட்டு மூடிட்டு அது மேலே வெயிட்டுக்காக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து அது மேலே வச்சுக்கலாம். இதை ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் மீடியமான ஃப்ளேமில் வேக விடுங்க. குக்கரில் வச்சாலும் விசில் எடுத்துகிட்டு ஃபார்ட்டி மினிட்ஸ் வேக விடணும். மைக்ரோவேவ்னா ஃப்ரீ ஹீட்டில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சா ரெடி ஆகிடும். இப்போ ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆயிருக்கு. இந்த தண்ணியை வந்து நம்ம எடுத்துடலாம். தட்டையும் ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். இப்போ நாற்பது நிமிஷம் ஆயிருக்கு. இது நல்லா வெந்துருச்சு பாருங்கள். சைட்லலாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஒரு கத்தியை இந்த மாதிரி வச்சு பார்க்கலாம். பாருங்கள், மாவு சுத்தமாக ஒட்டவே இல்லை. இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறட்டும். இப்போ ஆறின பிறகு சைட்லலாம் நம்ம லைட்டாக கத்தியில் ஸ்ப்ரெட் பண்ணி அதுக்கப்புறம் தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இதை ஒரு தட்டில் மாற்றிட்டேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாவு ஊற்றும் போது அடியில் நல்லா நெய் கொஞ்சம் அதிகமாகவே சேருங்க. அப்போ தான் ஈஸியாக இது நம்ம திரும்பினோடனே வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி தான். இது வந்து ஒடிஷாவில் பொடா பிட்டான்னு சொல்லுவாங்க. பொடா பிட்டானா நிறைய வெரைட்டியில் செய்வாங்க, விதவிதமாக. ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு ஸ்வீட் இது. ரொம்ப சூ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.